திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 523, அதிகாரம் சுற்றம் தலாள். ஒரு வைர வியாபாரி தன் வீட்டில் விலை உயர்ந்த வைரம் ஒன்றை வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் வீட்டில் இருந்த எலி ஒன்று அந்த வைரத்தை விழுங்கிவிட்டது. உடனே வைர வியாபாரி எலி பிடிப்பவனிடம் சென்று நடந்ததை கூறி எப்படியாவது அந்த எலியை சுட்டு அதன் வயிற்றில் இருக்கும் வைரத்தை எடுக்க உதவுமாறு கேட்டார். எலி பிடிப்பவனும் தன் துப்பாக்கியுடன் அவர் வீட்டிற்கு வந்து அந்த எலியை சுடுவதற்கு முயற்சி செய்தார். அப்போது அந்த எலி அங்கே இங்கே என்று போக்கு காட்டி ஓடியதில் திடீரென்று நூற்றுக்கணக்கான சக எலிகள் ஒன்று கூடிவிட்டன. அந்த நூற்றுக்கணக்கான எலிகளுக்கிடையேயும் வைரம் முழுங்கிய எலி மட்டும் அந்த எலிக்கூட்டத்தோடு சேராமல் ஒதுங்கி தனித்தே நின்றிருந்தது. எலி பிடிப்பவனுக்கு அது வசதியாக போய்விட்டது. சரியாக குறிபார்த்து அந்த எலியை சுட்டதும் எலி அதே இடத்தில் விழுந்தது. உடனே வைர வியாபாரி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த எலியின் வயிற்றை கிழித்து வைரத்தை எடுத்துக்கொண்டார். ஆனால் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் எலி பிடிப்பவனிடம் வைர வியாபாரி கேட்டார். வைரம் விழுங்கிய எலி மட்டும் மற்ற எலிகளோடு சேராமல் தனித்தே இருந்ததால் நீ அதை சரியாக அடையாளம் கொண்டு சுட்டுவிட்டாய். அந்த எலி மற்ற எலிகளோடு சேராமல் தனித்து இருந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு எலி பிடிப்பவன், இப்படித்தான் பல பேர் திடீர் பணக்காரர்கள் ஆனதும் மற்றவர்களை விட நாம் உயர்ந்தவர் என்ற எண்ணம் கொண்டு மற்றவர்களிடம் தன்னை சேர்க்காமல் தூரத்தில் வைத்துக் கொள்வார்கள். அதுவே ஆபத்தில் அவர்களுக்கு உதவாமல் போய்விடுகிறது. இந்த எலியைப் போன்று சில மனிதர்களும் இடையில் வந்து அழிந்து போகும் செல்வத்தை நம்பி இறைவன் கொடுத்த உறவுகளை அசட்டை செய்துவிட்டு ஒதுங்கிவிடுகிறார்கள். 1000 கோடி செல்வம் இருந்தாலும் சொந்த பந்தமும் நல்ல நட்புமே கடைசி வரையில் நம்முடன் இருக்கும், ஆபத்து நேராமல் நம்மை பாதுகாக்கும் என்று பதிலளித்தார். சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும் என்பதை அளவலாவு இல்லாதான் வாழ்க்கை குலவலாக் கோடின்றி நீர் நிறைந்தற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சுற்றமின்றி வாழ்வது குற்றம், சுற்றமே வாழ்வின் ஏற்றம்.